இன்றைய தியானம். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. சங்கீதம் இருபத்தி ஏழு எட்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது இந்த சங்கீதத்திலே என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, பா நீர் சொன்ன அந்த வார்த்தையின்படி உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று அவருடைய இருதயம் கர்த்தரிடத்தில் சொல்லிற்று என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் எப்பொழுதும் சங்கீதக்காரராகிய தாவீதின் இருதயம் போல இருக்கும் என்று சொன்னால் அவருடைய முகத்தையே தேடுவோம். அந்தி சந்தி மத்தியான நேரங்களில் எல்லாம் நம்ம கர்த்தருடைய முகத்தை தேடுவோம். அவருடைய முகத்தை தேடும் பொழுது பிரியமானவர்களே, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது அல்லவா? ஆகவே நம்ம தேடும் பொழுது, அவருடைய முகத்தை தேடும் பொழுது அவர் தமது முகத்தை நமக்கு மறைக்காமல் வெளிப்படுத்துவார். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை ஏசாயா எழுதி வைத்திருக்கிறார். நான் அந்தரங்கத்திலும் பூமியின் அந்தகாரமான இடத்திலும் பேசினதில்லை, விருதாவாக என்னை தேடுங்கள் என்று நான் யாக்கோபின் சந்ததிக்கு சொன்னதும் இல்லை. கர்த்தர் தெளிவா சொல்ற, விருதாவாக என்னை தேடுங்கள் என்று நான் யாக்கோபின் சந்ததிக்கு சொன்னதும் இல்லை. அப்ப கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு தான் அவருடைய சந்ததியார் அவரை தேட வேண்டும் என்று சொல்லுகிறார். நான் நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கிற கர்த்தர் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் எழுதி வைத்திருக்கிறார். இதே ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறு ஏழு ஆகிய ரெண்டு வசனத்திலும் கூட கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார் என்று சொல்லி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளையும் கர்த்தருடைய முகத்தை தேட வேண்டும். அது அந்தி சந்தி மத்தியான நேரங்களாக இருக்கலாம். சங்கீதக்காரன் சொல்ற, ஒரு நாளில் நான் ஏழு தரம் கர்த்தரை துதிக்கிறேன்னு. நீங்க ஏழு முறை அவர் முகத்தை தேடலாம், எழுபது முறை அவர் முகத்தை தேடலாம். எப்பெல்லாம் நீங்க அவரை தேடுறீங்களோ அப்பொழுது அவர் நமக்கு சமீபமாய் வந்துடுவார். அவரை தேடும் பொழுது அவர் நமக்கு வெளிப்படுவார். அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்முடைய ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுப்பார். நம்முடைய சத்தத்தை அவர் கேட்பார். ஒருவேளை துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற மகனுக்காக மகளுக்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தருடைய வேதம் சொல்லுகிற துன்மார்க்கன் என்ன செய்யணுமா? தன்னுடைய வழியை அக்கிரமக்காரர் என்ன செய்யணுமா? தன்னுடைய நினைவுகளை விட்டு கர்த்தரிடத்தில் டோட்டலா திரும்பணும். ஏன்னா கர்த்தர் யார்? அவர் அவன் மேல் மனதுருகுகிற கர்த்தர். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப வேண்டும். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்தவராயிருக்கிறார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, அவருடைய முகத்தை ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் தேடணும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். தாவீது உண்மையாகவே கர்த்தருடைய முகத்தை ஒவ்வொரு நாளும் தேடுகிற ஒரு தேவ மனிதராய் காணப்பட்டார். நீங்கள் அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்தை வாசிப்பீர்கள் என்றால் அதனுடைய தலைப்பிலே வாசிக்கிறோம், தாவீது யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம். வனாந்திரத்துல கூட அவர் எப்படி பாடியிருக்கிறாரு? ஒன்று ரெண்டு வசனத்தை வாசிக்கலாமா? தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அதிகாலமே கர்த்தரை தேடுகிற தேவ மனிதன் தான், கர்த்தருடைய தாசன் தான், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் தான். ஆமென். கர்த்தருக்கு சித்தமானவைகளை செய்தவன் தான் தாவீது. நீர் என்னுடைய தேவன் என்று சொல்கிறார். அதிகாலமே உம்மை தேடுகிறேன் என்று சொல்கிறார். வறண்டது விடாய்த்தது தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது என்று சொல்லிவிட்டு என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது என்று சொல்லிட்டு இரண்டாம் வசனத்தில் இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். தேடுகிறவர்கள் கர்த்தரை பார்ப்பார்கள், அவரை உணர்வார்கள். அவருடைய அன்பிலே கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இளைப்பாறணுமா? நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அவரை தேடுவோம். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் கர்த்தரை வாஞ்சையோடு கூட தேடும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாஞ்சைக்கு தக்கதாக அவருடைய வல்லமையை, அவருடைய மகிமையை நாம் காணும்படிக்கு நமக்கு வெளிப்படுவார். நமக்கு நன்கு தெரிந்த வசனம்தான் எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று. நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று சொல்கிறார். நம்ம இந்த காலையில அவருடைய முகத்தை தேடலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். சங்கீதம் இருபத்தி ஏழு எட்டின் படி உம்முடைய முகத்தை இந்த காலையிலே நாங்கள் தேடுகிறோம். உம்முடைய முகத்தை நாங்கள் தேடும் பொழுதே கர்த்தர் நீர் எங்களுக்கு வெளிப்படுவீராக, எங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை கொடுப்பீராக, எங்களை சந்திப்பீராக, எங்களுக்கு உம்முடைய வல்லமையும் மகிமையையும் காண்பிப்பீராக, எங்கள் சத்தத்துக்கு செவி கொடுப்பீராக, எங்கள் ஜெபங்களை கேட்பீராக. எங்கள் குடும்பங்களிலே கர்த்தாவே இன்னும் துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்கள் அவர்களுடைய துன்மார்க்க வழியை விட்டு, அக்கிரமக்காரர்களாய் இருக்கிறவர்கள் அவர்களுடைய நினைவுகளை விட்டு முழுவதுமாய் உம்மிடத்தில் திரும்ப உதவி செய்யும். விண்ணப்பத்தை கேட்டு அப்படியே செய்ததற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.